டிவியில் பார்ப்போம் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஓடும், கீழே நாமக்கல் விலைன்னு விலை ஓடும். ஆனால் நாங்கள் இன்னைக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன நினச்சோன்னு கேட்டோம்னு கேட்டிங்கனாக்கா, காலையில் வந்தப்பே கேட்டேன், இப்போ இரநூத்தம்பது ரூபா நல்ல லாபமாக தான் இருக்குது, பரவாயில்ல. உற்பத்தி பண்ணவங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கிடைக்கும்னு சந்தோஷப்பட்டேன். காலையில் ஒரு நண்பர் சொன்னார், ஒரு கிலோவுக்கு ஆறாயிரம் ஆறு ரூபா ஐம்பது காசு தான் எங்களுக்கு கிடைக்குங்கிறாரு. இந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த ஆறு ரூபா ஐம்பது காசுக்கு இடைப்பட்டதை இது யார் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. எப்போவுமே சந்தைப்படுத்துறதுல கஷ்டம் இருக்குது. உற்பத்தி பண்ணவங்களுக்கு எப்போவுமே நியாயமான விலை விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலுமே கிடையாதுங்கிறது தான் உண்மை. இப்போ நாங்களாம் இப்போ நெல் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட உற்பத்திக்கு நாங்களும் விலை நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுக்கு மேலாக அதை பயணிக்கிறோம். குறிப்பாக வந்துட்டு இந்த அமைப்பு வந்து ஒரு ஒரு அணியாக செயல்பட்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இனாம் நிலத்துக்காக போராடுறாங்க, எங்கள் ஊரில் சிபிசி நிறுவனத்துக்காக சிபிசி நிறுவனம் சம்மந்தமாக போராடுறாங்க. ஐயா கூட பத்தொன்பதாம் தேதி எங்கள் ஊரில் ஈசன் ஐயா வந்துட்டு ஒரு போராட்டம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு அந்த அமைப்பு ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். விவசாயம் அப்படின்னாக்கா நெல், உளுந்து, பயிர், மக்காச்சோளத்துக்கு தான் போராடுவாங்கன்னு. இது கோழியும் ப பண்ணையாளர்களுக்கும் போராடுறது என்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. எனக்கு சில ஐயா யாராவது விளக்கம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ கோழி வளர்ப்பு கொடுக்கதான் சொல்கிறேன். உங்களுக்கு கோழி கொடுத்து தீவனம்லாம் கொடுத்து இடம்லாம் கொடுத்து கொடுப்பாங்களா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா எங்கள் மாவட்டத்தில் வந்து வீட்டுக்கு ஒரு பத்து கோழி தான் வச்சுருப்போம். வீட்டுக்கு வீடு வளர்ப்பு கோழி தான் இருக்கும். அதில் இப்போ ஒரு அடை வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு பன்னெண்டு கோழி அடை வச்சோம்னா ஒரு நான் அஞ்சு குஞ்சு தான் பொரிக்கும், அதில் மூணு தான் கிடைக்கும் எங்களுக்கு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எங்களோட அனுபவம் இல்லாதாலே அந்த அடிப்படையில் இந்த ஆறாயிரம் ரூபாய் என்பது செலவுக்கு எல்லாம் செய்வாங்களா, வெறும் ஆறாயிரம் ரூபா மட்டும் தான் கொடுப்பாங்களா, தீவனம்லாம் உங்களுக்கு இனாமாக கொடுப்பாங்களா, காசு கொடுத்து வாங்குவாங்களாங்கிறது இங்கே வந்திருக்க எல்லாருமே அடிப்படையாக எல்லாருமே கோழி பண்ணைகளை பற்றி தெரிஞ்சிருக்கிற மாதிரியே தெரியுது. அந்த மாதிரி தான் பேசுகிறீங்க. எங்களை போன்ற புரிதல் இல்லாதவங்க நிறையா பேர் வந்திருக்கோம். அது கொஞ்சம் அடிப்படை குறித்து கொஞ்சம் பேசுனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எஃப்சிஆர் சுத்தமா க்ளோஸ் ஆயிடுது, அதெல்லாம் நட்டமாகி போச்சப்பா, கம்பெனிக்கு நட்டம், நீ பத்தாயிரம் ரூபாய் கட்டு, இருபதாயிரம் கட்டு, முப்பதாயிரம் கட்டு நம்மளை நிர்பந்தம் பண்றாங்க. நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, கோழி கொண்டே அப்புறம் ரெண்டாவது குஞ்சு கேட்க முடியல, அடுத்த நிறுவனத்துக்கும் போக முடியல. கேட்டாங்க அவர் சரியான விவசாயி இல்லை. அப்ப யார் அதுல சரியான விவசாயி இல்லை? நீ கொண்டு வந்து தரமான தரமற்ற குஞ்சை கொடுத்து, தரமற்ற தீவனத்தை கொடுத்து கோழி வெயிட் வராம போனது காரணம் அதுக்கு யார் பலிகடாகிறா? விவசாயி பலிகடாகிறான். அதனாலதான் நாம கேட்கிறோம், அந்த எஃப்சிஆர் நடைமுறை ஒழியுங்கள். தமிழ்நாடு அரசாங்கத்தை நாம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த கூட்டத்தின் சார்பிலே இந்த விவசாயிகளுக்காக முத்தரப்பு பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி இவர்களுடைய கோரிக்கையை செவிமடுத்த நிறுவனங்களை அழைத்து பேசி உரிய கூலி உயர்வை பெற்றுத்தர வேண்டும்.
அதே போல எல்லாமே உயர்ந்துட்டு போயிடுச்சு. ஆள்கூலி மேல வந்துடுது, மஞ்சி விலை மேல போயிடுச்சு, பராமரிப்பு செலவு ஜாஸ்தி. இதே தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் மின்சாரத்தை கட்டணத்தை உயர்த்தி வச்சுக்கிறீங்க. அதனால தான் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு அதைய உரிமை மின்சாரம் கிணத்துக்கு கொடுக்கிற மாதிரி இதுக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்றோம். கடந்த மாசத்துல ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த புயல்ல வந்து கிழக்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டதுல நிறைய கோழி பண்ணைகள் சேதமுற்று விட்டது. அந்த சேதமுற்று போனதுல பேரிடர் மேலாண்மை துறைன்னு சொல்லி அந்தந்த பகுதியினுடைய வருவாய் வட்டாட்சியர் தான் பொறுப்பு. அவங்க என்ன சொல்றாங்க, அதுல வந்து கறிக்கோழி பண்ணை அதுல வந்து இடம் பெறாது, அது வந்து கமர்ஷியல் தனி. அப்ப தனினா நிறுவனமே கொண்டு வந்து நம்ம காட்டுக்குள்ள கொண்டு வந்து போட்டு வச்சுக்கிறேன். அப்படித்தான் சித்தரிக்கப்பட்டு வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிமைத்தனத்தை விவசாயிகள் நீங்கள் தான் தகர்த்தெறிவதற்கு ஒன்றுபட வேண்டும். விவசாயிகள் நீங்கள் ஒன்றுபட்டால் நாம் என்ன கேட்கிறோம்? கூலி உயர்வு தானே கேட்கிறோம். ஏன் சேர்த்தி கொடுத்துட்டு போக வேண்டியதானே? நம்ம நம்ம மக்கள் தான் போட்டிருந்தாங்க. சென்னையில கறி முந்நூறு ரூபாய்க்கு விற்கிது. இன்னைக்கு என்ன போடுற பேப்பர் ரேட்டு போட்டுக்கிறீங்க? தொண்ணூத்தி அஞ்சு ரூபா, தொண்ணூத்தி எட்டு ரூபா, எண்பத்தி ஏழு ரூபா போடுறீங்க. அப்ப இவ்வளவு கம்மியா விற்கிறதுல சென்னையில குறைஞ்சுதான், இல்ல நம்ம ஊர்ல தான் கறி குறைஞ்சுதான்? எது குறையல. ஆனால் விற்பனை விலையிலேயே மட்டும் நிறுவனம் மட்டும் தான் சுட்டி காட்டுகிறதே தவிர எங்கும் நுகர்வோர் வாங்குகின்ற இடத்திலே எந்த நுகர்வோருக்கும் அவர்கள் குறைத்து கொடுப்பதில்லை. நீங்க கட்டையும் கொடுங்க, ஐம்பது ரூபா கொடுங்க, நூறு ரூபாய் எவ்வளவு வேணாலும் கொடுத்துருப்பாங்க. அதை பத்தி கேட்கவே இல்லை, யாரும் கேட்கலையே. நாம் கேட்பது இங்கிருந்து உற்பத்தி செய்து கொடுத்து வளர்த்தி கொடுத்த விவசாயிகள் கேட்குகின்ற கூலியை கொடுக்க மறுக்கின்ற நிறுவனம் கட்டிங் சார்ஜ் மட்டும் எப்படி பத்து ரூபா கொடுக்குறீங்க, இருபது ரூபா கொடுக்குறீங்க, அதுக்கு மட்டும் பாஞ்சு ரூபா கொடுக்குறீங்க, அதுக்கெல்லாம் இருக்கிற காசு ஏன் இந்த விவசாயி சேர்த்தி கொடுத்தா உங்களுக்கு என்ன போயிடுது? விவசாயி நல்லா இருந்தா பிடிக்காதா? அதுல கடந்த காலங்கள்ல ஆறு பேஜ் இருந்தது, அஞ்சு பேஜ் இருந்தது. இப்ப நிறுவனங்கள் நிறைய பெருகி விட்டு போட்டியில வந்துட்டு இருக்கிறீங்க. போட்டியில வந்துட்டு இருக்கிற போது ஏன் விவசாயிகளுக்கு நீங்க ஏன் போட்டி மார்க்கெட்ல போட்டி போடுங்க, நல்ல விலைக்கு வீங்க, லாபம் சம்பாதிங்க, நீ எவ்வளவு சம்பாதிங்க. நாம கேட்கறது உரிய விலை, அந்த உரிய வளர்ப்பு தொகை கெடுங்கன்னு கேட்கிறோம். அதுல கொடுக்க முடியாத போதுதான் நாம் இந்த முடிவை முத்தரப்பை பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விவசாயிகளுக்கு இந்த வாழ்வை மேம்படுத்துவதற்காக இந்த கோரிக்கையை முன்வைத்து நாம் இங்கு இன்று ஒரு நாள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம்.